ஐயா, ஐயோ பாவி, நான் என்ன செய்வேன்? ஐயோ பாவி, நான் என்ன செய்வேன்?
டேய், எங்க போறீங்க?
ஐயா, யாரும் மற்ற பாவியானே.
யாரும்
ஏ பாவோ. காசி அடிவாரா கப்பல்கடை வியாபாரம் காசியில ஓட்டமுன்னு கச்சிதம்மா போய் நான் பிறந்த காசிக்கு அனுப்பினாலும் காசியில உள்ளவங்க கண்டு அடிச்சாங்க, அள்ளி கோர கேட்டாங்க, என்ன பெத்த காசி போனாளா வாங்கி மடிய வச்சு மாவோட மேல வச்சு வீதிக்கு வீதி எல்லாம் வீமரெல்லாம் தோல் மாத்தி சந்திக்கு சந்தி எல்லாம் சந்திரனும் தோல் மாத்தி பின்னதொரு வீதியில யார புள்ள தோல் மாத்தி வடக்கி கையிலேறி பஞ்சகுப்பம் போய் இறங்கி பஞ்சகுப்பம் வாசலில மதிப்பா திறந்து மஞ்ச அது கேட்ட மஞ்ச கடை சுத்தமில்ல திரும்பி கையிலேறி ஏன் வருவி செல்லிக்கு திண்டிவனம் போய் இறங்கி திண்டிவனம் ஸ்டேஷனில சின்ன கடை திறந்து சிகப்பு கேட்ட சின்ன கடை சுத்தமில்ல முந்தாணி கண்டு முட்டம் மோப்பு வச்சு நெய்ய சொல்லி கரகட்டு கண்டு முட்டம் கல்லு வச்சு நெய்ய சொல்லி வாய்க்கரிசி பண்ணா தலை மேல வாரி வரும் பூமாலை ஆறு விட்டு ஓடினா அச்சந்திர ஓடினா ஓடிக்கு கை கொடுக்க நான் பிறந்த கோட்டையில ஆளுமில்ல போவா கலக்கிறேனே கோட்டை வர அஞ்சுறானே சங்குமணி ஏந்தாளி என்ன பெத்த சீதையா கோட்டதாரி காஞ்சா கலகலங்கோ சண்டை வந்தா தித்திக்கும் தாயம்பு முச்சரடு தட்டா கைட்ட காட்டியும் தானா கைட்ட போற தம்பி கோடி வாங்க போற தலையே முய்விடுங்கோ தாய் வீடு அனுப்பிடுங்கோ குண்டுமணி ஏந்தாளி என்ன பெத்த பாவிவாளா குனிஞ்சா கலகலங்கோ கும்ப வந்தா தித்திக்கும் கோதாம்பு முச்சரடு கொல்ல கைட்ட காட்டியும் போதையாளா கைட்ட போற கொல்ல கோடி வாங்க போற குளிச்சு முய்விடுங்கோ கோட்டைக்கு அனுப்பிடுங்கோ தங்க அடுக்கபடி தம்பில்லா வாசப்படி தர்மமோ செய்திருந்தா தம்பிருப்பா கொல்லி போட தங்கா கலக்கிறனே சாகு வர அஞ்சுறானே.
காசி அடிவாரம் கப்பல் கடை வியாபாரம் காசியில ஓட்டமுன்னு கச்சிதமா போறது நான் பிறந்த காசிக்கு அனுப்பினாலும் காசியில உள்ளவங்க கண்டு அடிச்சாங்க, அள்ளி போற கேட்டாங்க, என்ன பெத்த காசி யாரும் போனாளா வாங்கி மடி வச்சு மாவோட மேல வச்சு வீதிக்கு வீதி எல்லாம் வீமரெல்லாம் தோல் மாத்தி சந்தைக்கு சந்தி எல்லாம் சந்திரரும் தோல் மாத்தி பின்னதொரு வீதியில பேர புள்ள தோல் மாத்தி வடக்கி கையில ஏறி பஞ்சகுப்பம் போய் இறங்கி பஞ்சகுப்பம் வாசலில மதிப்பா கடை திறந்து மஞ்ச கலை கேட்ட மஞ்ச கடை சுத்தமில்ல திரும்பி கையிலேறி ஏன் வருவி? செல்லிக்கு திண்டிவனம் போய் இறங்கி திண்டிவனம் ஸ்டேஷனில சின்ன கடை திறந்து சிகப்பு கலை கேட்ட சின்ன கடை சுத்தமில்ல முந்தாணி கண்ட மட்டும் மோப்பு வச்சு நெய்ய சொல்லி கரகட்டு கண்ட மட்டும் கல்லு வச்சு நெய்ய சொல்லி வாய்க்கரிசி பண்ணா தலை மேல வாரி வரும் பூமாலை ஆறு விட்டு ஓடினா அச்சந்திர ஓடினா ஓடிக்கு கை கொடுக்க நான் பிறந்த கோட்டையில ஆளுமில்ல போவ கலக்கிறேனே கோட்டை வர அஞ்சுறானே சங்குமணி ஏந்தாளி என்ன பெத்த சீதையா கோட்டதாரி காஞ்சா கலகலங்கோ சண்டை வந்தா தித்திக்கும் தாயம்பு மூச்சரடு தட்டா கைட்ட காட்டியும் தானா கைட்ட போற தம்பி கோடி வாங்க போற தலையே முய்விடுங்கோ தாய் வீடு அனுப்பிடுங்கோ குண்டுமணி ஏந்தாளி என்ன பெத்த பாவிகளா குனிஞ்சா கலகலங்கோ கும்ப வந்தா தித்திக்கும் கோதாம்பு மூச்சரடு கொல்ல கைட்ட காட்டியும் போதையாளா கைட்ட போற கொல்ல கோடி வாங்க போற குளிச்சு முய்விடுங்கோ கோட்டைக்கு அனுப்பிடுங்கோ தங்க அடுக்கபடி தம்பில்லா வாசப்படி தர்மமோ செய்திருந்தா தம்பிருப்பா கொல்லி போட தங்கா கலக்கிறனே சாவு வர
அஞ்சுறானே.
பொண்ணு.
பொண்ணு.
அர்க்கப்படி.
அர்க்கப்படி.
புள்ள இல்ல.
புள்ள இல்ல.
வாசப்படி.
வாசப்படி.
புண்ணியமும்.
புண்ணியமும்.
செய்திருந்தா.
செய்திருந்தா.
புள்ளருப்பா.
புள்ளருப்பா.
கொல்லி போட.
கொல்லி போட.
பொண்ணா.
பொண்ணா.
அழைக்கிறேனே.
அழைக்கிறேனே.
வயலப்பட்டு.
வயலப்பட்டு.
பாடுறேனே.
பாடுறேனே.
ஏ மாமா.
ஏ சாமி. ஏ கண்ணாலோ. ஏ ஐயா. ஏ பாயோ. ஏ ஐயா. ஏ சாமி. ஏ சாமி.
ஆளுக்கு
ஏ ஐயா. ஏ சாமி.
அது முறையா.
ஏ ஐயா.